தமிழ் தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உரையன். அதாவது இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாட்டுல பாலியல் வன்கொடுமையானது ரொம்ப அதிகரிச்சிருச்சு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரி சட்டங்கள்லாம் இருந்தா, இந்த மாதிரி கடுமையான தண்டனைகள்லாம் இருந்தா மக்கள் பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல முழுக்க முழுக்க பேச போறோம். பாருங்க, கேளுங்க, பலரிடம் கூறுங்கள். அதாவது கடந்த 2024 இப்ப 2025 நடந்துகிட்டு இருக்க வரையும் பாலியல் வன்கொடுமையானது ரொம்ப அதிகரிச்சிருச்சு. ஒவ்வொரு நாளும் பெண்கள் நிம்மதியா வெளியில போயிட்டு வர முடியல. ஒரு மாசத்துல மட்டும் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை நடக்குது. குழந்தைகள் பள்ளிக்கு கூட போயிட்டு வர முடியல, குழந்தைகள் வெளியில விளையாட முடியல, எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை. சரி, இவ்வளவு நாள் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற சைக்கோ நாய்ங்க தான் பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்கன்னு பார்த்தா, இப்ப வடமாநிலத்தில இருந்து பஞ்சம் பழைக்க வந்த நாய்ங்களும் பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், இந்த கும்மிடிப்பூண்டியில 10 வயசு குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சது. அதே மாதிரி திருப்பூர்ல 1 வயசு குழந்தை, பள்ளியில படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை. சென்னையில நுங்கம்பாக்கத்துல ஒரு காவல்துறை அதிகாரி வீட்டுல வச்சு அந்த பிள்ளைக்கு மயக்க ஊசி போட்டு பாலியல் வன்கொடுமை செய்யறாங்க. இது மாதிரி அந்த தமிழ்நாடு எந்த அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சரியான அரசாங்கம் வந்து இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஆளுமையானது ரொம்ப கேவலமான ஒரு கேடுகட்ட ஒரு சுயநல ஆட்சியா இருக்கு. அதே மாதிரி சட்டங்களும் சரியாக இருந்து தண்டனைகள் சரியாக இருந்தா இதெல்லாம் காப்பாற்றப்படலாம், தன்னுடைய குழந்தைகளுக்கு தன்னுடைய பெண்களுக்கு எல்லாம் பாதுகாக்கப்படும் நினைக்கிறேன். ஆனா இங்க சட்டங்கள் எப்படி இருக்குது? ஒருத்தன் ஒரு பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டானா அவனை கொண்டு போய் pocso அப்படின்ற ஒரு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணி அவனை கொண்டு போய் சிறை தண்டனை கொடுத்துறாங்க. குறைந்தபட்சம் 5 ஆண்டு, அதிகபட்சம் ஆயுள் தண்டனை. அப்புறம் எப்படி அவன் திரும்புவேன்? அவன் உள்ள போய் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய பாதிக்கப்பட்டவர்களுடைய வரிப்பணத்திலே உள்ள உட்காந்து தன்னுடைய ஆயுள் முழுக்க சாப்பிட்டுட்டு செத்து போயிடுவான். இதுக்கு அவன் என்ன பண்ணா, இன்னும் 2 பிள்ளைய சேர்த்து தான் பாலியல் வன்கொடுமை பண்ணுவான். இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய நபர்களை நம்ம என்ன பண்ணணும்னா, உறுதி செய்யப்பட்டதுக்கு அப்புறம் நேர சிறைக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது. இவனை நேர மருத்துவமனைக்கு கொண்டு போய் இவனுடைய ஆண்குறிய அறுத்து உள்ள வச்சு தைச்சிடணும். அதுக்கப்புறம் செத்தாலும் அழியக்கூடாத ஒரு முத்திரை, செத்தாலும் அழியாத முத்திரைய மக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய இடத்துல முகத்துல அவனுக்கு அந்த முத்திரையை குத்தணும். குத்திட்டு இவனுக்கு அதிகபட்சம் தண்டனையான சிறை தண்டனையானது 2 மாசம் தான், குறைந்தபட்சம் 1 மாசம். இந்த 2 மாசத்துக்கு அப்புறம் அவன் வெளியில வந்து இந்த சமுதாயத்துல நடக்கும் பொழுது நான் ஒவ்வொரு நாளும் ஐயோ தெரியாம இந்த தப்ப நம்ம எப்படி இந்த தப்ப பண்ணிட்டோம் அப்படின்று இவனும் நினைக்கணும். இவனை பாக்குறவங்களுக்கு இந்த மாதிரி இனிமே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பய உணர்வு அதே மாதிரி மக்களுக்கும் அப்பதான் தெரியும். வெளியில இவன் சமுதாயத்துல நடமாறியும் பொழுது இப்ப எவன் தவறு செஞ்சா எவன் தவறு செய்யாத ஆளுன்னு தெரிஞ்சு வரும். இப்ப இந்த மாதிரி தவறு செஞ்சானா இந்த முத்திரையை வச்சா வெளில நடமாறும் பொழுது சரி ரைட் இவன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும்.
இது போன்ற கடுமையான சட்டங்களும் கொண்டு வர வேண்டும். குழந்தைகளும் பெண்களும் பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கு குழந்தைகள்லாம் பயப்படாதீங்க. முதல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பயப்படாதீங்க. எதா இருந்தாலும் தன்னுடைய தாய்மார்ட்டையும் தகப்பன்மார்ட்டையும் சொல்லுங்க. பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்போட இருங்க. மீண்டும் இது போல ஒரு வீடியோல சந்திக்கிறேன் உங்களை. நான் சொன்ன சட்டங்களும் தண்டனைகளும் உங்களுக்கு சரி என்று தோன்றினால் கமெண்டில் கருத்துக்களை பதிவு பண்ணவும். நன்றி, வணக்கம்.